கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பிற சமுதாயத்தை சமுதாயத்தை சார்ந்த நண்பர்கள் நான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் இதில் வந்து உற்சாகமாக பங்கேற்று அந்த பயணத்தை வெற்றிகரமாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு காலங்காலமாகவே இருக்குது. ஏன்னா இந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்துக்கள் தான் வந்து இங்கே நோன்பு கஞ்சி தர்றாங்க. தமிழ்நாட்டில் பல பள்ளிவாசலில் அந்த ஒரு பாரம்பரியம் இருக்குது.
இந்த வாலாஜா பள்ளியினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சிந்தி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த வாலாஜா பள்ளியினுடைய இஃப்தார் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சிக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பிற சமுதாயத்தை சார்ந்த அந்த சமுதாய மக்கள் வந்து அவங்களுடைய ஒரு ட்ரஸ்ட் மூலமாக கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த இஃப்தார் நோன்பு துறக்கும் பணியை வந்து அவங்க ஒரு சேவையாக இந்த மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. இது மிக முக்கியமாக நாம் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு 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 குறிப்பாக நான் பார்க்கிறேன்.